சர்வேசாவோட ஜீன்ல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அவன் ஒரு முட்டாள். அவனுக்கு எந்த குடும்ப தொடர்பும் இல்ல. அவனோட உடம்புல நிச்சயம் ஏதோ ஒரு தப்பு இருக்கும். அவனை தனியா ஃபுல் பாடி செக்அப் பண்ண வைக்கணும்னு நான் யோசிக்கிறேன்.
இதை சொல்லிக் கொண்டிருக்கும் போது அதியமானின் கவனம் சமையலறையை நோக்கிச் சென்றது. பின்னர் அவர் சர்வேஷுக்கு கேட்கக்கூடிய குரலில் பேசினார்.
உங்கள் இருவருக்கும் என்னோட நல்வாழ்த்துக்கள்.
ஓ தாத்தா, நீங்க ரொம்ப ஸ்வீட். ஆனா இந்த விஷயத்தை கொஞ்ச நாளைக்கு தள்ளி வைக்க முடியுமா? எனக்கு ஏற்கனவே தலைக்கு மேல நிறைய வேலை இருக்கு. இப்பதான் என்னோட கம்பெனி பினான்ஸ் ஸ்ட்ரகிள்ல இருந்து வெளியே வந்திருக்கு. நான் என்னோட கம்பெனிலேயே இன்னும் அதிக கவனம் செலுத்தணும். அதுக்குள்ள இப்ப இதெல்லாம் எதுக்கு?
வேதிகா இங்கு விவாதம் தனது சோதனை குழாய் குழந்தையை பற்றியது என்பதை அறிந்ததும் அந்த விஷயத்தில் அதிக கவனம் செலுத்தாமல் பிரச்சனையை அடக்க முயன்றாள்.
இந்த விஷயத்தை நான் இன்னும் தள்ளி வைக்கணும்னு சொல்றியா? உங்க கல்யாணம் ஆகி 2 வருஷத்துக்கு மேல ஆச்சு. உங்க ஐவிஎஃப் டெஸ்ட் 3-4 தடவை ஃபெயிலியர் ஆச்சுன்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்து நீங்க அவசரப்படல. ஆனா நான் சொந்தக்காரங்களுக்கு பதில் சொல்லணும். சொசைட்டில எல்லாரும் நம்மளை கேலி பண்ணி பேசுவாங்க. வெளியே தலை காட்ட முடியாது. நீங்க போய் பதில் சொல்லுவீங்களா?
தாத்தா ப்ளீஸ் போதும், நிறுத்துங்க. இத பத்தி இப்ப நான் பேச விரும்பல.
வேதிகாவின் வாயிலிருந்து இந்த வார்த்தைகளை கேட்டபடி சர்வேஷ் ஒரு கிண்ணத்தில் மேகியை எடுத்துக்கொண்டு வந்து டைனிங் டேபிளில் வைத்தான். இதை பார்த்த வேதிகா முதல் முறையாக சர்வேஷின் அக்கறையை உணர்ந்தாள். சர்வேஷ் இதை 2 வருடங்களாக செய்து வந்தாலும் வேதிகா ஒருபோதும் சர்வேஷை கவனமாக பார்த்ததில்லை.
முழு வீடியோவை pocket FM tamil YouTube சேனலில் கண்டு மகிழுங்கள்.